දෙදහස් දහතුනට පස්සේ
இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுக்கு பின்னர் பதினோரு வருடங்களாக மீண்டும் மாகாண சபை தேர்தல் ஒன்றை நடத்தாத நிலைமையே காணப்படுகின்றது. இதில் சில சில விடயங்கள் குறித்து நாம் பொறுப்புடன் கூற வேண்டும். காரணம், இரண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலான காலப்பகுதியில் கொண்டுவரப்பட்ட எல்லை நிர்ணய ஆணைக்குழுவில் காணப்படுகின்ற சிக்கல்கள் தொடர்பில் முன்னாள் அமைச்சரும் எதிராக வாக்களித்தமை இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். ஆகவே ஏதோ ஒரு வகையில் தாமதமாக இருக்கின்றது. ஆனாலும் இதற்கு இரண்டு சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. ஒன்று, பழைய முறைகளுக்கு அமைவாக தேவையான மிக சிறிய திருத்தங்களுடன், அதாவது பழைய விகிதாசார பிரதிநிதித்துவ முறையை பயன்படுத்தி அந்த முறைமைக்கு அமைவாக வெகு விரைவில் மாகாண சபை தேர்தலை நடத்த அரசாங்கத்தால் முடியும்.
හැබැයි මේකට අවස්ථා දෙකක් තිබෙනවා. එකක් තමයි ආණ්ඩුවට පුළුවන් පරණ ක්‍රමවේදයට අනුව අවශ්‍ය කරන ඉතාම කුඩා සංශෝධනයක් සහිතව, ඒ කියන්නේ පැරණි සමානුපාතික නියෝජනය ක්‍රමය පාවිච්චි කරලා ඒ ක්‍රමවේදයට අනුව ඉතාම ඉක්මනින් පළාත් සභා මැතිවරණය තියන්න.
இரண்டாவது, தற்போது காணப்படும் திருத்தங்களுடன் குழு அறிக்கையூடாக கொண்டு வரப்படும் முன்மொழிவுகளுக்கு அமைவாக அதனை பார்லமன்றத்தில் முன்வைத்து அதற்கு அமைவாக அந்த தீர்மானங்களை எடுக்க பிரதமரால் முடியும்.
දෙවෙනි කාරණේ තමයි දැනට තිබෙන සංශෝධන ටික සහිතව අග්‍රාමාත්‍යවරියට පුළුවන් කමිටු වාර්තාවකින් ඒ යෝජනාවක් අනුව එය පාර්ලිමේන්තුවට කරලා ඒ අනුව ඒ තීන්දුව අරගන්න.
இந்த இரண்டு காரணிகளிலும் அடிப்படையில் இந்த நடவடிக்கையை முன்னெடுக்க முடியும்.
කරුණු දෙක මතම මේ ක්‍රියාදාමය කරන්න පුළුවන්.